Hi, this is Vijay. Welcome to bullsstreet. ரொம்ப பெரிய ஸ்டாக்காக இருந்தாலும் மார்க்கெட்டில் திடீர்னு ஒரு கிராக் ஆகிற மாதிரி உடஞ்சி விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கிளப்பின ஒரு ஸ்டாக் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போது நமக்கு எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை ஜாயின் பண்ணுறதுக்கு திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உடனே உங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். அங்கேருந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமீட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போ லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் கூடுதலாக ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்திருக்க உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காகனா இன்ட்ராடேயில் அடுத்தடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். இதை கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் தகவல் வந்து அதுக்காக சொல்லிட்டு இப்போ ரொம்ப வேகமாக போய் இந்த ஸ்டாக் பற்றி பார்த்தல சுருக்கமாகவே பார்த்தரலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து கோடாக் மஹிந்திரா பேங்க். கோடாக் பேங்க்கா அப்படியா அப்படின்னு அலட்சியம் நினைக்க வேண்டாம். இங்கே வந்து ஒரு முக்கியமான அம்சம் இருக்குது. அது என்னென்ன, கோடாக் பேங்க் வந்து அவங்களோட Q1 ரிசல்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7% ஃபால் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு பேங்க் ஸ்டாக் ஏற்கனவே இண்டஸ்இண்ட் பேங்க்னு ஒரு செப்பரேட் இஷ்யூ. அதே போல் இந்த கோடாக் பேங்க் வந்து 7% Q1ல் ஃபால் காமிச்சிருந்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு அலாரம். ஸோ இது மீடியா சேனல்லாம் கூட என்ன நியூஸ் போட்டாங்கன்னா இது வந்து கிராக்கிங் த ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அபிப்பிராயம் வர்ற மாதிரி நியூஸ் போட்டாங்க. அப்போ இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது இந்த உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, இந்த பேங்க்கில் ஏன் இப்படி ஆகுது, இந்த ஸ்டாக் ரிசல்ட் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது மிக்சடான இன்ஃபர்மேஷன் இங்கேருந்து வருது. அது என்ன மிக்சடான இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, ஸோ இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த ஸ்டாண்ட் அலோன் ப்ராஃபிட்டில் மிஸ் ஆகிருக்கு. So stand alone profit miss ஆச்சுன்னா ஆல் டுகெதர் எல்லாமே மிஸ் ஆகும், எல்லாமே கீழே போகிறதா வந்து பேங்க் பீப்புளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு டெம்பரரி ப்ளஸ், அதாவது ஒன் டைம் கெயின் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒன் டைம் கெயின் என்ன பண்ணுங்க, இவங்களுடைய இன்சூரன்ஸ் பிஸ்னஸை அஷூர் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்து விற்றுருக்குறாங்க, ஃபாரின் கம்பெனிக்கு விற்றுருக்குறாங்க. ஸோ அதன் காரணமாக பணத்தை மானிட்டைஸ் பண்ணி பணத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு பர்மனெண்ட் ப்ளஸ்ன்னு சொல்ல முடியாது, it's temporary plus. So அதுக்கப்புறம் பார்க்கும்போது இவங்களுடைய ஒரு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து மிஸ் ஆகுது. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து அதிகமானது தான் பேங்க் வருமானமே அதிகமாகும், பேங்க் ஸ்டாக்கும் மேலே போகும். ஸோ அது மிஸ் ஆகுது. அண்ட் இவங்களுடைய ஹையர் ப்ரொவிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா strong loan and deposit growth இருக்குது அப்படின்றாங்க. எவ்வளோக்கு இருக்குதுன்னு பார்த்தா இவங்களுடைய லோன் அண்ட் டெபாசிட் க்ரோத் வந்து 14% அப் ஆகிருக்கு. இது ஒரு பக்கம் வந்து எல்லாமே கீழே போனாலும் இது வந்து மேலே போயிருக்குங்கிறத வந்து இதை பேலன்ஸ் பண்ணி இந்த கட்டுமானத்தை பேலன்ஸ் பண்ணி விட்டுருது. அதனால தான் இந்த ஸ்டாக் வந்து கிராக் ஆகி உடஞ்சி கீழே விழாமல் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக பார்க்கும்போது இதோடைய ப்ரைஸ் நான் கடைசியாக பார்த்த ப்ரைஸ் வந்து 1974. 1974ங்கிற ப்ரைஸ் வந்து அது ஒரு பாதகமான ப்ரைஸ் கிடையாது. இந்த ப்ரைஸ் வந்து 1634 அந்த லெவலுக்கு கீழே போச்சுன்னா தான் இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப வீக்கு, பயப்படணும். இப்போதைக்கு இந்த கோடாக் மஹிந்திரா பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸு they can stay, அப்படியே இருந்துகிட்டு இருக்கலாம். அவசரப்பட்டு பேனிக் செல்லிங் பண்ணிட வேண்டாம். நியூ இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கில் வந்து இப்போதைய விலையில் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த ஸ்டாக் பற்றி நான் எந்த விதமான பரிந்துரையும் கொடுக்கல, இந்த ஸ்டாக்கை நான் வாங்க சொல்லலை. இது எல்லாமே என் பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் இன்ட்ரெஸ்ட்காக நான் பண்ணுறேன். ஸோ ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக நான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேரில் கோடாக் மஹிந்திரா ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சு, அப்போ இந்த ஸ்டாக்கில் ஷார்ட் செல் பண்ணலாமா, இந்த ஸ்டாக்கில் புட் ஆப்ஷன் எடுக்கலாமா? ஷார்ட் செல் பண்ணலாம், பட் இது வந்து ஷார்ட் செல் பண்ணலாம். இது எவ்வளோ தூரத்துக்கு கீழே போகுதுன்னு தெரியாது. புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ மறுபடியும் வந்து நான் செப்பரேட் வீடியோ போடுறேன். அந்த ஜெயின் ஸ்ட்ரீட், ஜெயின் தமிழில் ஜானே ஸ்ட்ரீட்னு எழுதுறாங்க, ஜெயின் ஸ்ட்ரீட் எப்படி பேங்க் நிஃப்டியில் வந்து ஒரு ஆட்டம் காமிச்சு மார்க்கெட்டுக்கு ஃபைனலாக கட்டிட்டாங்க, கெடுத்தாங்களோ அதே போல் நிஃப்டி ஆப்ஷனில் பண்ணுறாங்களோ, நிஃப்டி ஃபியூச்சரில் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது. அதை வந்து நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டே வரேன். தொடர்ந்து நான் அந்த எக்ஸ்பைரி எப்போ பார்த்துட்ருக்கேன். இந்த வீக்லி நிஃப்டியில் வந்து இந்த விளையாட்டு விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. இது பர்சனல் ஒப்பீனியன் தான், இதை ஓப்பனாக பேச முடியாது. முடிஞ்சால் நான் செப்பரேட் வீடியோ அதை பற்றி நான் போடுறேன். ஒரு அலர்ட் வீடியோ நான் போட்டு விட்றேன். இப்போதைக்கு இந்த கோடாக் பேங்க் அப்படிங்கிற பேங்க்கை வந்து பார்த்து பேனிக் அடைய வேண்டாம், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஸோ பார்க்கலாம், எல்லாமே நல்லா தான் போகும், நல்லதுக்கு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த கோடக் மஹிந்திரா பேங்க்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன், சூப்பர் பென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக வந்துடும். அங்கேருந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நான் நல்லா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.